தொண்டர்களுக்கு அறிவுறுத்துகின்ற ஒரு இடத்திலே அவர் சொல்லுகின்றார், புரட்சி என்பது வேறு, வன்முறை என்பது வேறு, நீ புரிந்து கொள். பொறுக்கி என்பது வேறு, போராளி என்பது வேறு, புரட்சி செய்ய வேண்டும் என்ற இதையெல்லாம் 20-15 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதியவர் தொல் திருமா அவர்கள். அப்போ ஒரு தொண்டன் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு தலைவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதிலே மிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு கருத்தியல் போராளியாகத்தான் இங்கே நாம் அவரை பார்க்கின்றோம். தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனை பற்றி அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார். குடிசையில் உதித்த ரெட்டைமலை, குடிசையில் உதித்த ரெட்டைமலை, அவர் கொடுமைகளுக்கு எதிராய் சீறுகின்ற எரிமலை என்று முடித்திருப்பார். அப்போ நம்ம ரெட்டைமலை சீனிவாசன் தாத்தாவை பற்றியெல்லாம் பேசுகின்ற அல்லது எழுதுகின்ற மிகப்பெரிய ஒரு விஷயங்களை எல்லாம் மிகவும் ஒரு பழத்தை சாறு பிழிந்து கொடுப்பது போல ஒரு கவிதையிலே சாறு பிழிந்து கொடுக்கின்ற ஒரு வல்லமை கவிஞர் தொல் thirumavalavan அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்று நான் கருதுகின்றேன். அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தாலும் இந்த மேடையில் அவரை கவிஞர் தொல் thirumavalavan என்று குறிப்பிடுவது எனக்கு உள்ளபடியே மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது.